நன்றாக அதன்படி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் ராகுபவனும் சேர்ந்து அமர்ந்து ஆறாம் இடத்துல குரு பவன் அமர்ந்திருக்கின்றார் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அவரோட கேது பவன் அமர்ந்திருக்கின்றார் பாக்யஸ்தானத்துல சூரிய பவனும் அவரோட வந்து உச்சம் பெற்ற பொது பவனும் அமர்ந்திருக்கிறார்கள் பத்தாம் இடத்துல செவ்வாய் பவன் அமர்ந்திருக்கிறார் இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள் கிரகம் மாறுதல்கள் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரம் பெற்று உச்சமடைய வருகிறார் ஆகிய புதபவான் பத்தாம் இடம் செல்லக்கூடிய துளராசிக்கு மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கர பகவான் உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய தேதி அவரும் பேச்சடைந்து கன்னியராசிக்கு செல்கின்றார் இதை வந்து கிரகத்தோட அமைப்புகளும் சில மாசம் விசேஷமான தினங்கள் மாதம் முழுவதுமே பண்டிகை மாசம் யோகமான மாசம் தான் அதிலேயே குறிப்பா பொருளும் பாத்தீங்கன்னா ஐந்தாம் தேதி மகாலயபட்சத்து அமாவாசை வரைய பன்னெண்டு மாசத்துல மிக முக்கியமான அமாவாசை சொன்னா இந்த புலாஷ் மாசம் வரக்கூடிய மகாலயபட்சத்து அமாவாசை தான் இந்த அமாவாசை தீதியில அவரவர் ஒரு கத்து இறந்த முன்னோர்கள் நினைச்சு வழிபாடு செய்ய வேண்டாம் நிறைய கிடைக்கும் அடுத்து ஆறாம் தேதி நவராத்திரி விட ஆரம்பிக்கிறது ஒப்பெரும் தேவிகளாகிய அன்னை சரஸ்வதி மகாலட்சுமி பார்வதி இவருடைய அம்சத்துல ஒன்பது நாட்களும் நவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது குறிப்பா இந்த மாதம் பதினாலாம் தேதி துர்காஸ்டமியும் பதினைந்தாம் தேதி சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகிறது பதினாறாம் தேதி விஜயதசமி வருகிறது இந்த மாசம் சனி பிரதோஷம் வருகிறது பதினெட்டாம் தேதி இதான் இந்த மாசத்துக்குள்ள விசேஷமா நாட்கள் மகர ராசி என்பதே உங்களுக்கு பழங்களை பொறுத்த அளவு பார்த்தீங்கன்னா சன் சத்து நிதானமாக சொல்ல செயல்படக்கூடிய மாதம் தான் சொல்லணும் என்ன கிரகங்கள் வந்து உங்களுக்கு அவ்வளவு அளவுக்கு சாதகமா இல்லை முதல்ல பாத்தீங்கன்னா விரையாதிபதியாகிய குரு பகவான் அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது சிறப்புதான் கெட்டவன் கெட்ட கிட்டிடும் ஒரு ராஜ் யோகம்ல சிறப்புதான் ஆனா அவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி உச்சம் பரப்புற காலகட்டங்கள்னால விரையாதிபதி உச்சம் பெற்றால் விரையாஸ்தானங்கள் உச்சமாகும் ரெண்டாவது யோகாதிபதி யோகாதிபதிகளை மறைஞ்சிருக்கிறார் எட்லவே மறைந்து நிற்கிறார் யோகா இந்த நினைக்கும் ஆட்சி உச்ச மூலத்திரிகோணம் அவர் இடத்திலேயே அமர்ந்திருக்கிறார் அது ரொம்ப பெரிய விசேஷம் அடுத்து பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி அவர் மாறி உங்கள் ராசி அதாவது உங்களுக்கு பத்தவருடைய ஜீவ ஜீவசி வரும்போது இன்னும் ஜீவன பாக்கியம் பல்கி பெரு அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வார ராசிக்காரர்களுக்கு நல்ல படங்கள் நிச்சயமா கிடைக்கும் சிறந்து விளங்குவீர்கள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள் தேவையில்லாத செயல்களில் தயவு செய்து அது தொழிலாக இருந்தாலும் சரி அல்லது வியாபாரமாக இருந்தாலும் சரி உத்தியோகம் வந்தாலும் சரி தேவையில்லாத செயலில் மட்டும் தயவு செய்து ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள் அதை நிறைய கடன் வாங்கி போட்டு வியாபாரம் பண்றது அதே மாதிரி வந்து தொழில் அள்ளிப்படுறது இதெல்லாம் இந்த வட்டம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமான பொங்கை கடைபிடிச்சீங்கன்னா இந்த தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் ஆனா சிறப்பா இருக்குமா கண்டிப்பா இருக்கும் ஏன்னா இது வந்து பண்டிகை மாதம் இந்த பண்டிகை மாதத்துல வந்து நிறைய விசேஷங்கள் வரை வியாபாரம் நிறைய கிடைக்கும் அந்த வியாபாரம் நிறைய நடந்துச்சுன்னா தொழில்கள் சிறப்பாக இருக்கும் அதனால தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சிறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருந்தும் லாபமும் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா லாபாதிபதியும் வந்து பத்தாம் இடத்துல உட்காந்துன்னா லாபங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறாங்க வாய்ப்பு உண்டு இதையெல்லாம் நீங்க எப்படி கொண்டு செலுத்துறீங்க அப்படி அதுலதான் உங்களுக்கு முக்கியமா விசேஷமா அமைஞ்சிருக்கு அது என்னன்னு கேட்டீங்கன்னா உடல் ரீதியான பாதிப்பு கொஞ்சம் கவனமா இருந்தீங்க தேவையற்ற அலைச்சல் மன உளைச்சல் அல்லது தேவையற்ற பொருள்களை உட்கொள்ளுதல் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து விட்டதுன்னா நல்லது அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம் என்ன பெண்களுக்கு கணவன் மலர் உறவு பலப்பட யோகம் கொடுக்கும் அதே நேரத்தில் தேவையில்லாத அந்நிய நபர்களையும் குறுக்கீடுகளால் சில குழப்பங்கள் ஏற்படுற அல்லது வந்து பிரச்சனைகளை அவங்க ஆஹ் திருச்சு விடுறது கூட வாய்ப்பு இருக்கும் அதனால மகராசிக்காரர்கள் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சற்று நிதானமான போக்கு உங்களுடைய ஆஹ் என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க அதுதான் உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும் எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் ராசிநாதன் மூல திருவிழா அடைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு விஷயம் ஏன்னா உங்கள் ராசிநாதன் இப்ப வக்ரத்துல இருக்காரா அந்த வக்ரகதியை பொறுப்பு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம முதல் சொன்ன மாதிரி கொஞ்சம் குழம்பத்தை தான் கொடுக்கும் அதனால தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல பலன்களை அடைஞ்சாலும் உங்களுடைய நிதானமான போக்கு திருமூர்களை உங்களுடைய நிதானமான போக்கு மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை நிறைய கொடுக்க போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சரி இந்த மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் சொல்லி பாக்குறப்ப ஒவ்வொரு புரண்டாசிரியும் சனிக்கிழமை வந்து விசேஷமானது பெருமாளை வழிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் இந்த மாசத்தை வந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க நல்ல யோகங்கள் கிடைக்கும் குறிப்பா வந்து மாலை அமாவாசை வரையனால இந்த அமாவாசை திதிகள்ல வந்து முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க எல்லாமே இறைவ வேண்டிய உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும் மலராசிக்காரர்களுக்கு முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே நிதான போக்கு மட்டும்தான் உங்களுக்கு இன்னும் பலனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு ஏன்னா சில நேரங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அந்நிய நபர்கள் வந்து உள்ள போந்துக்கிட்டு உங்களை ஆட்டி படிக்கக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலைகள் ஏற்படும் அது குறிப்பா வந்து சம்பந்தப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு ஆனால் இதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக கடந்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் நன்றாக இருக்கும் பொட்டாசிய மாதத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைப்பா இருக்கு ஜோதிடரின் இணைய அற்புத வாழ்த்துக்கள் மேலும் தகவலுக்கு எங்க சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி